அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒரு அற்புதம் 1400 ஆண்டுகளுக்குப் பிறகு மதீனாவில் நடந்த அகழ்வு பணியின் போது வெளிப்பட்டது. இது சவுதி அரசரையே ஆச்சரியப்படுத்தியது. நண்பர்களே, மதீனா ஷரீஃப் நகரின் ஒவ்வொரு தெருவும் ஒவ்வொரு மூலையும் முஸ்லிம்களுக்கு மிகவும் புனிதமானவை. ஏனெனில் அன்பிற்குரிய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தெருவிலோ எந்த பகுதியிலோ கடந்து சென்றாலும் அந்த இடம் இனி ஒரு சாதாரண இடமாக இருக்காது. மதீனா நகரில் உள்ள மஸ்ஜித் குபாவில் அகழ்வு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த அகழ்வு பணியின் போது மஸ்ஜித் குபாவில் அல்லாஹுவின் ஒரு அற்புதம் வெளிப்பட்டது. 1400 ஆண்டுகளுக்கு பிறகு அகழ்வு பணியின் போது ஏதோ ஒரு பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதைக் கண்டவர்கள் அனைவரும் சுபஹானல்லாஹ் அல்லாஹு அக்பர் என்று உரக்க கூறினார்கள். அதை பார்த்தால் நீங்களும் ஆச்சரியப்படுவீர்கள். எனவே இந்த வீடியோ மிகவும் சிறப்பு வாய்ந்தது. முடிவு வரை பார்க்க மறக்காதீர்கள். நண்பர்களே, மஸ்ஜித் குபாவில் அகழ்வு பணியின் போது கண்டுபிடிக்கப்பட்டது அல்லாஹ்வுக்கு எதையும் செய்ய முடியும், அவனுக்கு எதுவும் சாத்தியமற்றது இல்லை என்று நம்புவதற்கு ஊக்கமளிக்கிறது. மஸ்ஜித் குபா உலகில் முதன்முதலில் கட்டப்பட்ட மூன்றாவது மஸ்ஜித்தும் மதீனாவில் முதன்முதலில் நிறுவப்பட்ட மஸ்ஜித்துமாகும். பூமியில் முதல் மஸ்ஜித் காபாவாகும், இரண்டாவது மஸ்ஜிதுல் அக்ஸா, மூன்றாவது மஸ்ஜித் குபா. சவுதி அரசு இந்த இடத்தை பெரிய அளவில் அழகுபடுத்தும் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. எனவே மஸ்ஜித் குபாவைச் சுற்றி ஏராளமான தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த மஸ்ஜிதுக்கு சிறப்பு முக்கியத்துவம் உள்ளது. ஏனெனில் மதீனாவுக்கு வந்து இங்கு 2 ரக்காத் சுன்னத் தொழுகையை நிறைவேற்றுபவர்களுக்கு ஒரு உம்ராவின் பலன் கிடைக்கும். நண்பர்களே, அன்பிற்குரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரா செய்து இந்த இடத்திற்கு வந்தபோது இங்கு குவா என்ற ஒரு பகுதி இருந்தது. அதனால் இந்த மஸ்ஜிதுக்கு மஸ்ஜித் குவா என்று பெயர் வந்தது. மஸ்ஜிதுன் நபவியிலிருந்து சுமார் 4 அல்லது 5 கிலோமீட்டர் தொலைவில் மஸ்ஜித் குவா அமைந்துள்ளது. இந்த பகுதியில் இஸ்லாமுக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்த அன்சார்களின் ஏராளமான வீடுகள் இருந்தன. எனவே மஸ்ஜித் குபா இஸ்லாமில் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. மதினாவுக்கு வரும் ஒருவர் இந்த இடத்தை பார்வையிடாமல் இருப்பது என்பது நினைத்து பார்க்க முடியாத ஒன்றாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருவதற்கு முன்பு அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் காலையிலேயே அங்கு வந்து அவர்களின் வருகைக்காக காத்திருப்பார்கள். மதியம் வரை காத்திருப்பார்களானால் சூரியனின் வெப்பம் அதிகமானால் அவர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்புவார்கள். அந்த காலத்தில் மக்காவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமை பரப்பிக் கொண்டிருந்தார்கள். அப்போது மக்காவில் ஒருவர் நபித்துவத்தை அறிவித்தார் என்ற செய்தி அரேபியா முழுவதும் பரவியிருந்தது.
பின்னர் மதீனாவிலிருந்து சிலர் ஹஜ்ஜுக்காக மக்காவுக்கு வந்தபோது அவர்கள் நபியை சந்தித்தார்கள். அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அல்லாஹ்வின் மார்க்கத்திற்கு அழைத்தார்கள். 8 பேர் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார்கள். அடுத்த ஆண்டு ஹஜ்ஜுக்கு 12 பேர் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த காலத்தில் மதீனாவில் உள்ள அனைவரின் தலைவராக அஸத் தேர்ந்தெடுக்கப்பட்டார். முஸ்அப் பின் உமைர் என்ற சஹாபியை அவர்களுடன் அனுப்பினார்கள். அவர்கள் மதீனாவில் முஸ்லிம்களுக்கு தொழுகையை வழிநடத்தத் தொடங்கினார்கள். முஸ்அப் பின் உமைர் மூலம் மதீனாவின் தலைவரான சாத் பின் முஆத் மற்றும் அவரது மாமாவும் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களின் மதமாற்றத்திற்குப் பிறகு மதீனாவில் இஸ்லாம் வேகமாக பரவியது. பின்னர் ஹஜ்ஜுடன் தொடர்புடைய சில சஹாபிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கச் சென்றபோது மதீனாவில் இஸ்லாமின் வெற்றி செய்தியை கேட்டு நபி மிகவும் மகிழ்ச்சியடைந்தார்கள். மூன்றாவது ஹஜ்ஜின் போது 33 ஆண்களும் 6 பெண்களும் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த மக்கள் நபியிடம் மதீனாவுக்கு வருமாறு வற்புறுத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மாமாவான ஹஸ்ரத் அப்பாஸ் அப்போது இன்னும் இஸ்லாமை ஏற்றிருக்கவில்லை. அவர்கள் கூறினார்கள், நீங்கள் உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்ற முடிந்தால் மட்டுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்க வேண்டும். இதைத் தொடர்ந்து அனைவரும் தங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுவோம் என்று சத்தியம் செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ஒருவனே, அவனை மட்டுமே வணங்குங்கள், அவனுடன் எதையும் இணை வைப்பு செய்யாதீர்கள். இதை கேட்ட ஒரு அன்சாரி கேட்டார், நாங்கள் இதை செய்தால் எங்களுக்கு என்ன கிடைக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், உங்களுக்கு சுவர்க்கம் கிடைக்கும். இதை கேட்டு அங்கிருந்த அனைவரும் கூறினார்கள், இது லாபகரமான ஒரு வியாபாரம், இதை நாங்கள் விடமாட்டோம். நண்பர்களே, இதற்கு பிறகு குபாவின் மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக காத்திருந்தார்கள். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திற்கு வந்தபோது ஒரு யூதர் முதலில் அவர்களை கண்டார். அவர் உரக்க கூறினார், ஓ குபாவின் மக்களே, உங்கள் விதி விழித்திருக்கிறது. நீங்கள் காத்திருந்த நபி வந்துவிட்டார். அப்போது குபாவின் தெருக்கள் அல்லாஹு அக்பர் என்ற கூச்சல்களால் நிரம்பின. அனைவரும் தங்கள் வீடுகளிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு பார்வை பார்க்க வெளியே ஓடினார்கள். குபாவின் தெருக்கள் மக்களால் நிரம்பின. அப்போது ஹஸ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு தோட்டத்திலிருந்து வெளியே வந்தார். அவர் நபிக்கு ஒரு துணியால் நிழல் அளித்திருந்தார். இதைக் கண்ட குஃபாவின் மக்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் என்பதை அடையாளம் கண்டார்கள். இந்த மஸ்ஜித் இஸ்லாமில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் இந்த மஸ்ஜிதின் முதல் கல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆசீர்வதிக்கப்பட்ட கைகளால் வைத்தார்கள். பின்னர் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கல்லும் ஹஸ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கல்லும் வைத்தார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு அமர் பின் அவுஃப் என்பவரின் வீட்டில் தங்கினார்கள்.
இந்த மஸ்ஜித் குலாம் பின் அல் ஹதமின் நிலத்தில் கட்டப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மஸ்ஜித்தை மிகவும் விரும்பினார்கள். ஒவ்வொரு நாளும் மஸ்ஜிதுன் நபவியிலிருந்து கால்நடையாகவோ அல்லது வாகனத்திலோ இங்கு வந்து 2 ரக்காத் சுன்னத் தொழுகையை நிறைவேற்றுவார்கள். நண்பர்களே, தற்போது மஸ்ஜித் குபாவில் அகழ்வு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த அகழ்வு பணியின் போது 14 வந்தலு ஆண்டுகள் பழமையான ஒரு கிணறு கண்டுபிடிக்கப்பட்டது. முன்பு சவுதி அரசு இந்த கிணற்றை கண்டுபிடிக்க பல முயற்சிகள் செய்திருந்தது. ஆனால் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. இந்த கிணறு ஃபிர் அல் அரீஷ் என்று அறியப்படுகிறது. சவுதி அரசு இந்த கிணற்றை தேடியது ஏனெனில் அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆசீர்வதிக்கப்பட்ட மோதிரம் இருக்கிறது. மஸ்ஜித் குபாவின் முழு பகுதியையும் அகழ்ந்து பார்த்தபோதிலும் ஒவ்வொரு முறையும் அவர்கள் தோல்வியை சந்தித்தார்கள். ஆனால் இப்போது திடீரென இந்த கிணறு கண்டுபிடிக்கப்பட்டது அல்லாஹ்வின் மகத்தான அற்புதமாகும். ஏனெனில் இந்த கிணற்றில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆசீர்வதிக்கப்பட்ட மோதிரம் உள்ளது. அதில் நபியின் பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகை விட்டு மறைந்தபோது இந்த மோதிரம் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் சென்றது. அவர் இந்த மோதிரத்தை பயன்படுத்தி கடிதங்களை முத்திரையிட்டார். பின்னர் இந்த மோதிரம் ஹஸ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் சென்றது. அவரும் இதை பயன்படுத்தி ஆவணங்களை முத்திரையிட்டார். பின்னர் ஹஸ்ரத் உஸ்மான் கனி ரலியல்லாஹு அன்ஹுவின் காலத்தில் இந்த மோதிரம் இந்த கிணற்றில் விழுந்தது. அதன் பிறகு முஸ்லிம்களிடையே பிரிவினையும் பகைமையும் வளர்ந்தது. இந்த கிணறு ஒரு யூதருடையதாக இருந்தது. அவரது பெயர் அரீஷ். எனவே இந்த கிணறு பிர் அல் அரீஷ் என்று அறியப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தபோது இந்த கிணற்றின் நீர் மிகவும் உப்பாக இருந்தது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஆசிர்வதிக்கப்பட்ட உமிழ்நீரை இந்த கிணற்றில் சேர்த்தபோது உப்பு நீர் இனிப்பாக மாறியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரா செய்தபோது இந்த கிணற்றுக்கு அருகிலேயே வந்தார்கள். பின்னர் மஸ்ஜித் குபாவின் கட்டுமானம் தொடங்கிய போது இந்த கிணற்றின் நீரை பயன்படுத்தியே களிமண் தயாரிக்கப்பட்டது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மந்திரவாதம் செய்யப்பட்ட போது அவர்களின் ஆசீர்வதிக்கப்பட்ட முடியும் சீப்பும் இந்த கிணற்றில் ஒரு கல்லின் கீழ் வைக்கப்பட்டிருந்தது. ஒரு யூதர் நபியின் உருவத்தை உருவாக்கி அதில் ஊசிகளைச் செருகியிருந்தார். அப்போது நபியின் உடல்நிலை மோசமானது. ஆனால் அல்லாஹ் தேவதூதர்கள் மூலம் இந்த யூதரின் திட்டத்தை நபிக்கு அறிவித்தார். பின்னர் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு உட்பட சஹாபிகள் கிணற்றில் இறங்கி எல்லாவற்றையும் வெளியே எடுத்தார்கள்.
நண்பர்களே, ஹஸ்ரத் அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி கூறுகிறார், ஒரு நாள்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் முழு நாளையும் செலவிட முடிவு செய்தார். அதற்காக அவர் மஸ்ஜிதுன் நபவிக்கு சென்று நபியை தேடினாரானால் நபி அங்கு இல்லை. அவர் தேடி இறுதியில் மஸ்ஜித் குபாவுக்கு வந்தார். அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிணற்றின் அருகில் கால்களை கிணற்றுக்குள் தொங்கவிட்டு உட்கார்ந்திருந்தார்கள். ஹஸ்ரத் அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார், நான் அன்று உறுதியாக முடிவு செய்திருந்தேன், அந்த நாள் முழுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் செலவிட வேண்டும் என்று. அங்கு வருபவர்கள் முதலில் நபியின் அனுமதியை பெற்ற பிறகு மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். எனவே அவர் கதவின் அருகில் உட்கார்ந்தார். அப்போது யாரோ கதவை தட்டினார்கள். யார் என்று கேட்டபோது நான் அபூபக்கர் சித்திக் என்று பதில் வந்தது. அவர் கூறினார், தயவு செய்து காத்திருங்கள், நான் முதலில் நபியிடம் அனுமதி கேட்கிறேன். பின்னர் அவர் நபியிடம் தெரிவித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவரை உள்ளே அனுமதியுங்கள், அவருக்கு சுவர்க்கத்தின் மகிழ்ச்சியான செய்தியை தெரிவியுங்கள். அதன்படி அவர் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு சுவர்க்கத்தின் மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்தார். அவர் மிகவும் மகிழ்ந்து உள்ளே வந்து நபியின் வலது பக்கத்தில் உட்கார்ந்தார். பின்னர் மற்றொருவர் கதவை தட்டினார். யார் என்று கேட்டபோது நான் உமர் பின் கத்தாப் என்று பதில் வந்தது. அவர் மீண்டும் கூறினார், தயவு செய்து காத்திருங்கள், நான் அனுமதி கேட்கிறேன். பின்னர் அவர் நபியிடம் தெரிவித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவரை உள்ளே அனுமதியுங்கள், அவருக்கு சுவர்க்கத்தின் மகிழ்ச்சியான செய்தியை தெரிவியுங்கள். அதன்படி அவர் ஹஸ்ரத் உமருக்கு ரலியல்லாஹு அன்ஹு சுவர்க்கத்தின் மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்தார். அவர் உள்ளே வந்து நபியின் இடது பக்கத்தில் உட்கார்ந்தார். பின்னர் அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு மீண்டும் கதவின் அருகில் உட்கார்ந்தார். சிறிது நேரம் கழித்து மற்றொருவர் கதவை தட்டினார். யார் என்று கேட்டபோது நான் உஸ்மான் பின் அஃபான் என்று பதில் வந்தது. அவர் நபியிடம் தெரிவித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவரை உள்ளே அனுமதியுங்கள், சுவர்க்கத்தின் மகிழ்ச்சியான செய்தியை தெரிவியுங்களானால் அவரை பாதிக்கப் போகும் சோதனைகள் பற்றியும் தெரிவியுங்கள். அதன்படி அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு ஹஸ்ரத் உஸ்மானுக்கு ரலியல்லாஹு அன்ஹு சுவர்க்கத்தின் மகிழ்ச்சியான செய்தியையும் சோதனைகள் பற்றிய தகவலையும் தெரிவித்தார். அவர் உள்ளே வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னறிவிப்பு பின்னர் உண்மையானது. ஏனெனில் ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவின் கலீஃபா காலத்தில் பல கடுமையான சோதனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. நண்பர்களே, இந்த மோதிரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஹஸ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பின்னர் ஹஸ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பின்னர் ஹஸ்ரத் உஸ்மான் கனி ரலியல்லாஹு அன்ஹுக்கு சென்றது. ஒரு நாள் ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவின் கலீஃபா காலத்தில் அவர் கிணற்றின் அருகில் கால்களை தொங்கவிட்டு உட்கார்ந்திருக்கும் போது நபியின் மோதிரம் அவரது கையிலிருந்து கிணற்றில் விழுந்தது.
ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கிணற்றின் முழு நீரையும் வற்ற வைத்து மோதிரத்தை தேடினாரானால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதன் பிறகு முஸ்லிம்களிடையே பிரிவினையும் பகைமையும் வளர்ந்தது. நண்பர்களே, தற்போது மஸ்ஜித் குபாவில் நடைபெறும் பணிகளின் ஒரு பகுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்திருந்த அந்த கிணறே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த கிணற்றின் நீர் உப்பாக இருந்ததுவானால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஆசீர்வதிக்கப்பட்ட உமிழ்நீரை இதில் சேர்த்தபோது அது இனிப்பாக மாறியது. இந்த கிணற்றில் நபியின் ஆசீர்வதிக்கப்பட்ட மோதிரம் உள்ளது. மஸ்ஜித் குபாவின் செங்கற்களை உருவாக்க இந்த கிணற்றின் நீர் பயன்படுத்தப்பட்டது. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரா செய்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபிகளும் இந்த கிணற்றின் நீரை பயன்படுத்தியே குசுல் சடங்கு சுத்திகரிப்பு செய்தார்கள். நண்பர்களே, இனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதி வார்த்தைகளைப் பற்றி பேசுவோம். ஹிஜ்ராவின் 10ஆம் ஆண்டு துல்ஹிஜ்ஜா மாதம் 9ஆம் நாள் அரஃபா புல்வெளியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது இறுதி உரையை நிகழ்த்தினார்கள். மனிதநேயமும் சமத்துவமும் நிறைந்த இந்த உரை எந்த மதத் தலைவரோ அரசியல் தலைவரோ இதுவரை வழங்காத ஒரு முன்மாதிரியாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓ மக்களே, என் வார்த்தைகளை கவனமாக கேளுங்கள். அடுத்த ஆண்டு நான் உங்களுடன் இருப்பேன் என்று நான் நினைக்கவில்லை. எனவே என் வார்த்தைகளை கவனமாக கேட்டு இங்கு இல்லாதவர்களுக்கு எடுத்துச் செல்லுங்கள். உங்கள் இறைவன் ஒருவனே. அல்லாஹ்வின் புத்தகமான குர்ஆனையும் அவனுடைய தூதரின் சுன்னாவையும் உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். மக்களின் உயிர் செல்வமானம் ஆகியவற்றை பாதுகாக்குங்கள். யாரையும் அநியாயமாக துன்புறுத்தாதீர்கள். ஒருவரின் அநியாயத்திற்காக நீங்கள் தண்டிக்கப்பட மாட்டீர்கள். யாராவது உங்களிடம் ஏதேனும் அமானத்தை ஒப்படைத்தால் அதில் வஞ்சனை செய்யாதீர்கள். வட்டியின் அருகில் செல்லாதீர்கள். இந்த நாளும் இந்த மாதமும் இந்த இடமும் புனிதமானவை, மதிக்கத்தக்கவை. அதுபோலவே மற்றவர்களின் உயிர்மானம் செல்வம் ஆகியவையும் புனிதமான மதிக்கத்தக்கவை. யாரையும் துன்புறுத்தாதீர்கள். யாரையும் தீங்கு செய்யாதீர்கள். யாருக்கும் தீமை செய்பவராக இருக்காதீர்கள். அப்படி செய்தால் உங்கள் பாதுகாப்பு உறுதியாகும். ஒரு அரபிக்கு அன்னரபியோடு, அன்னரபிக்கு அரபியோடு, வெள்ளையருக்கு கருப்பரோடு, கருப்பருக்கு வெள்ளையரோடு எந்த மேன்மையும் இல்லை. மேன்மை இருந்தால் அது பக்தியிலும் விசுவாசத்திலும் நன்மையிலும் மட்டுமே உள்ளது. உங்கள் உணவை உங்கள் பணியாளர்களுக்கும் கொடுங்கள். உங்கள் உடைகளை அவர்களுக்கும் கொடுங்கள். ஜாஹிலியாவின் எல்லா பழக்க வழக்கங்களும் என் ஆசிர்வதிக்கப்பட்ட கால்களுக்கு கீழே உள்ளன. இஸ்லாமுக்கு முன்பு நடந்த எல்லா இரத்தக் கொலைகளையும் நான் ரத்து செய்கிறேன். யாரும் பழைய இரத்தத்திற்கு பழிவாங்க கோர முடியாது. முதலில் என் குடும்பத்தின் இரத்தக் கொலை ராபியா பின் ஹாரிஸின் கொலைக்கு பழிவாங்குவதை நான் மன்னிக்கிறேன். எல்லா வட்டிகளையும் ரத்து செய்கிறேன். முதலில் என் குடும்பத்தின் வட்டி அப்பாஸ் பின் முத்தலிபின் வட்டியை நான் ரத்து செய்கிறேன். பெண்களின் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சுங்கள்.
உங்களுக்கு பெண்களின் மீது உரிமை உள்ளது, பெண்களுக்கு உங்கள் மீது உரிமை உள்ளது. அவர்கள் உங்கள் உரிமைகளை நிறைவேற்றும் போது உங்கள் பொறுப்புகளையும் நிறைவேற்றுங்கள். எனக்கு பிறகு வேறு தீர்க்கதரிசியோ உங்களுக்கு பிறகு வேறு உம்மத்தோ இருக்காது. எனவே உங்கள் இறைவனை வணங்குங்கள். 5 வேளை தொழுகையை நிறைவேற்றுங்கள். ரமலானில் நோன்பு நோற்குங்கள். உங்கள் செல்வத்தின் சகாத்தை மகிழ்ச்சியுடன் கொடுங்கள். உங்கள் இறைவனின் புனித ஆலயத்திற்கு ஹஜ்ஜு செய்யுங்கள். உங்கள் ஆட்சியாளர்களுக்கு கீழ்ப்படியுங்கள். இவற்றைச் செய்தால் உங்கள் இறைவனின் சுவர்க்கத்தில் நுழைவீர்கள். ஓ மக்களே, நான் அல்லாஹ்வின் செய்தியை உங்களுக்கு எடுத்துச் சொன்னேனா என்று கேட்டபோது மக்கள் கூட்டம் ஒரே குரலில் பதிலளித்தது. ஆமோ அல்லாஹ்வின் தூதரே, உங்கள் எல்லா செய்திகளையும் எங்களுக்கு எடுத்துச் சொன்னீர்கள். இதை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 முறை கூறினார்கள், ஓ அல்லாஹ்வின் தூதரே, வேசாட்சியாக இரு. இதற்குப் பிறகு குரானின் இறுதி வசனம் அருளப்பட்டது. இன்று நான் உங்கள் மார்க்கத்தை முழுமையாக்கினேன், என் அருளை உங்கள் மீது பூர்த்தி செய்தேன். நண்பர்களே, இதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இங்கு இருப்பவர்கள் இந்த வார்த்தைகளை இங்கு இல்லாதவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். அவர்கள் அதை பின்னர் வருபவர்களுக்கு கடத்த வேண்டும். பின்னர் வரும் தலைமுறைகள் என் வார்த்தைகளை முன்பு இருந்தவர்களை விட நன்றாக புரிந்து செயல்படலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஆசீர்வதிக்கப்பட்ட முகத்தை வானத்தை நோக்கி உயர்த்தி அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தார்கள். ஓ அல்லாஹ்வே, என் மக்களுக்கு ஏதேனும் கஷ்டம் ஏற்பட்டால் அவர்களுக்கு உதவி செய். உனது எல்லா செய்திகளையும் உனது அடியார்களுக்கு நான் எடுத்துச் சொன்னேன். நண்பர்களே, இனி நமது பொறுப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகளை கேட்பது, புரிந்து கொள்வது, செயல்படுத்துவது, முடிந்தவரை பலருக்கு எடுத்துச் செல்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழிலாளிக்கு அவனது வியர்வை உலருவதற்கு முன்பு அவனது கூலியை கொடுங்கள். அவனது வலிமைக்கு அப்பாற்பட்ட வேலையை அவனுக்கு ஒப்படைக்காதீர்கள். அவனது வேலையில் அவனுக்கு உதவி செய்யுங்கள். ஒருவரின் அயலவர் அவர் எந்த மதத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் பசியோடு உறங்கினால் அவர் ஒரு உண்மையான முஸ்லிமாக இருக்க மாட்டார். ஒரு முஸ்லிம் ஒரு அமுஸ்லிமை அநியாயமாக துன்புறுத்தினால் அல்லது தீங்கு செய்தால் அல்லாஹ் அந்த அமுஸ்லிமுக்கு ஆதரவாக வாதிடுவான். ஒருவர் அநியாயத்தைக் கண்டு மௌனமாக இருந்து உதவி செய்யாவிட்டால் அவனது தேவையான நேரத்தில் அல்லாஹ்வும் அவனுக்கு உதவி செய்ய மாட்டான். நண்பர்களே, அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை அல்லாஹ்வின் ஆசி எப்போதும் உங்களுக்கு இருக்கட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.